கொண்டு போயா
நைட்டு வந்து சாம்பார், கீரை சாம்பார் வச்சு கருவேப்பிலை துவையல்.
அண்ணா கொஞ்சம் வச்சுட்டு போங்க.
மாதிரி ஒரு காரமாக இருக்கணும், சாப்பிட்டு காட்டு.
ம்
ஒன்று காட்டு, சாப்பிட்டு முழுசாக சாப்பிடு, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
காரமா இருக்காது. காரமே இல்லையே.
ஆ ஆ
இல்லை
காரம் இல்லையா? என்னடி இப்படி சொல்ற?
இப்போனா ஊறுகாய் ஊறுகாய்க்கு நல்லா இருக்குமே அது.
எது
காரமே இல்லை. இதான் வச்சு வச்சு போய் ஊருக்கா படுறது.
ஆ
சுத்தம் என்னங்க பச்சை மிளகாய் காரம் இல்லைங்கிறா?
ம் இல்லை தின்னு பாரு.
இது
நம்ம அந்த மாதிரி கொல்லையிலே எல்லாத்தையும் நம்ம காய்கறி எல்லாம் நம்ம போட்டு பராமரிச்சுட்டோம்னாக்கா நம்மளே
இன்னமே யார் தான் கடைக்கு போவாரா?
ஆ
பறிச்சு நம்மளே சமைச்சு சாப்பிடலாம்.
இன்னமே கடைக்கே போக மாட்டோம்.
ஆ
ஒரு பக்கம் கத்திரிக்காய், ஒரு பக்கம் கொத்தரங்காய், ஒரு பக்கம் வெண்டிக்காய், புடலங்காய்,
ம் ம் பரவாயில்ல. ஒரு பக்கம் புடலை.
ம்.
அந்த பக்கம் சொர செடி வயிற்றுக்கு.
சரிப்பா, இப்போ மூணும் ஒட்டுக்கா வச்சுருக்கீங்களே, இது மூணும் பெருத்துச்சுன்னா மூணும் காய்க்குமா இல்லை சைடில் எப்படி எந்த எந்தெந்த பக்கம் போகும் அப்படியே?
ம் மூணும் தனித்தனியாக பிரிஞ்சிடும்.
ஆ
ஆ ஆனால் தனி புல்லை தனித்தனியாக தான் போட்டேன்.
சரி.
அதை பேக்கலை. அது ம இப்போ ஓலை வந்துட்டு இனிமேல் பேக்க முடியாது.
ஆ
அதனால அது பெருசாக போனால் விளையிரும்.
ஓ, அதுவாக பிரிஞ்சிடும்.
அதான் பிரிஞ்சு தனித்தனியாக பிரிஞ்சு காய்க்க ஆரம்பிக்கும்.
ஆ பரவாயில்ல. அப்பா பாருங்க, அங்கே ரெண்டு அடிக்கு ஒன்று வச்சாப்புல, இங்கே அரை இஞ்சிக்கு ஒன்று வச்சுருக்காப்புல. மூணு தென்னம்பிள்ளை, மூணு தென்னை மரம்.
எதுக்கு இப்படி வேஸ்ட்டு தானே இதெல்லாம்.
எஸ் இது கொய்யா.
அப்பா தென்னம்பிள்ளை எப்படிப்பா பார்த்து வாங்கினா?
பன்னடை நைஸாக உள்ளதாக பார்த்து வாங்கணும்.
சரி,
பன்னடை தடியாக உள்ளதை பார்த்து வாங்கினோம்னா அது பெரிய மரம் போனாலும் படக்கு படக்குன்னு ஒடியும் சரியும்.
ஒடியும். ஆ ஆ ஆ
இது எவ்வளோதாக இருந்தாலும் பிடிச்சிக்கிட்டு தொங்கலாம்.
எந்த எந்த மாதிரி புள்ள காட்டுங்க, எப்படி இருக்கும்?
இந்த இருக்கிறது நைஸு பன்னடை.
ஓஹோ. ஆ ஆ ஆ
இந்த இருக்குல்ல, இந்த மாதிரிக்கு பேப்பர் மாதிரிக்கு இருக்கணும். இதுதான் புள்ள காய்க்கும், நல்லாவும் காய்க்கும். எவ்வளோ உயரம் மரம் போனாலும் காற்று மழைக்கும் பயப்பட வேண்டியதில்லை.
சரி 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 சரி.
ஆமாம்,
ஏ ஒரு பிள்ளை என்ன ரேட்டு வைப்பீங்க?
அதான் இரநூறுவா.
இரநூறுவா புள்ள. சரி சரி.
முந்நூறுவாய்க்கு குறைஞ்சி கொடுக்க மாட்டேன், இல்லைன்னா நின்றுட்டு போகுது அப்படின்னு.
ஆ ஆ சரி. மூணு இந்த பக்கம் மூணு அடிக்கு ஒரு தென்னம்பிள்ளை, அந்த பக்கம் ஒரு ரெண்டு மூணு அடிக்கு தென்னம்பிள்ளை.
ம்
இந்த மாதிரி போட்டால் எப்படி காய்க்கும்?
மாமாவோட வேலை தான் ஒன்று பை ஒன்றா
சரி, இந்த இந்த அந்த மூணு அடிக்கு இடையில போடுறதுக்கு தான் இந்த தென்னம்பிள்ளை போட்டிருக்கா. ஐயய்யா.
அவங்க போட்டு வச்சிருக்காங்க. அப்படி இதெல்லாம் வெட்டினா வெட்ட இது வந்து இது பேர் வந்து ஏக்கா அந்திமந்தி.
அந்தி அந்தி மலர்,
இது சாய சாயந்தரத்துல தான் மலரும். இந்த
அந்தி
அந்தி மலர்,
இருங்க மலர்ந்துக்கிட்டு இருக்கு பாருங்க.
மலர். ம்.
அந்தி ம அந்தி மந்தாரன்னு சொல்லுவாங்க.
அந்திமந்தி.
அந்தி மந்தி, அந்தி மந்தாரை,
ம்
அந்தி
இந்த
அந்தி மலர்,
மல்லி, அந்தி மல்லின்னு சொல்லுவாங்க.
இருங்க சாய் இந்த மலருது பாருங்க. சாயந்தரத்துல தான் இது மலரும்.
இது கலர் சூப்பரா இருக்கும்.
அந்தி மலர். ஆ
ம் இதான் அதோட விதை வந்துருச்சு. இதான் உங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு தான் வச்சிருந்தாங்க மோனிசப்பா.
ஆ
நீங்க வரவே இல்லை, நாங்களே வச்சுட்டோம்.
சரி, சந்தோஷம். காய்ச்சி அனுப்பி விடுங்க பழமா.
ம்
விளாம்பழம்
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து தங்கச்சி வீட்டுக்கு வந்தோம். தங்கச்சி வீட்டை பார்த்துட்டு பிள்ளைகளை எல்லாம் பார்த்துட்டு அப்படியே கொல்லையும் சுத்தி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு இப்போ கொல்லையெல்லாம் சுத்தி பார்க்க போறோம்.
நிறைய என்னென்ன போட்டிருக்கீங்க?
சொல்லுங்க. கத்திரி செடி, புடலங்காய், பச்சை மிளகாய் எல்லாமே போட்டிருக்கோம்.
ஆ ஆ ஆ
வாங்க பார்க்கலாம்.
வேறு எதுவும் பேரிச்சம்பழம் இருக்கா?
அதெல்லாம் இப்போ சீசன்லயே அதெல்லாம் இருக்கு.
முருங்கைக்கீரை
ஆனால் பூச்சி அடிச்சு வை.
என்னம்மா பைப்பு எதுக்கு இருக்கிறது மாதிரி இருக்கு? அங்க ஒரு பைப்பு இருக்குல்ல?
இல்லை இல்லை, அதுதான் அது.
ரெண்டு கொலையாக்கியாச்சு இப்போ.
ஆ
ஏக்கா இங்க இருங்க.
இப்பதான் முத முத இருந்து கத்திரிக்காய் வச்சிருக்கு, பறிக்கல. அவங்க மோனிசப்பா வந்தோடனே தான் பறிக்கணும், வச்சவங்க வந்தோடனே.
வச்சு எத்தனை நாள் ஆச்சு இது?
இது ஒரு பத்து நாள் இருக்கும்.
ஆ
க செடி வச்சா பத்து நாள் தான் ஆச்சா மொத்தத்துக்கேவா?
ம் ஆமா.
ஆ
எப்படி செடி நல்லா வளர்ந்த செடியா வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்ல, ரொம்பவும் வளர்ந்த செடியில குட்டியா தான் வாங்கிட்டு வந்து இந்த ஒன்று காய்ச்சிருக்கு.
ஆ
இந்த பாருங்க,
ம் சூப்பராக இருக்கா.
இதெல்லாம் நல்லா இப்போ மருந்து அடிச்சு விட்டு உரம் வச்சு விட்டோம்னா நல்லா இருக்கும்.
இந்த இருங்க வெள்ளை கத்திரிக்காய்.
பாருங்க, புடலங்க பந்தல்
ஆ
இது ஒரு வெள்ளை கத்திரிக்காய்.
போட்டிருக்கிறாங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம். புடலங்காய் செடியா?
இதெல்லாம் ஆமா ஆமா, பந்தல் போட்டிருக்காங்க பாருங்க.
ஆமா,
இந்த மாதிரி இருந்தாதான் வந்து காயெல்லாம் நல்லா தொங்கி பறிக்கிறதுக்கு ஈஸியா இருக்குங்க.
அதான் இங்க இருங்க. இதெல்லாம் வந்து இது கொத்தரங்காய்.
கொத்தவரை,
ஏ இந்த கீரையை தாங்க தங்கச்சி சொன்னேன்.
இதெல்லாம் சொன்னேன் பறிச்சுட்டு போங்க, வச்சுக்கிட்டு
பசலி,
இதுதான் பசலை கீரை.
போங்கன்னு.
இதுதான் நாங்கள் பறிச்சுட்டு போக போகிறோம்.
பசலி.
அவ்வளோ சத்து உடம்புக்கு.
ஆமாம் ஆமாம், உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது பசலை கீரை.
இந்த இதெல்லாம் பச்சை மிளகாய். தான் பச்சை மிளகாய்.
ம் என்ன ரொம்ப காரமாக இருக்கும் இருக்குது
அப்பப்போ மிளகாய் தேவைப்படுச்சுன்னா ரெண்டு வந்து பறிச்சு எடுத்துக்கிட்டு.
இங்கே பறிச்சுக்கிறது, கடையிலே வாங்குறது இல்லை.
பாருங்க.
ஆ
இப்போ மாதிரி ஒரு மா காரமாக இருக்க நமக்கு சாப்பிட்டு காட்டு.
ம்
ஒன்று காட்டு, சாப்பிட்டு முழுசாக சாப்பிடு, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
காரமா இருக்காது. காரமே இல்லையே.
ஆ ஆ
இல்லை,
காரம் இல்லையா? என்னடி இப்படி சொல்ற?
இப்போனா ஊறுகாய் ஊறுகாய்க்கு நல்லா இருக்குமே அது.
எது
காரமே இல்லை. இதான் பறிச்சு பறிச்சு போய் ஊறுகாய் படுறது.
ஆ
சுத்தம் என்னங்க பச்சை மிளகாய் காரம் இல்லைங்கிறா?
ம் இல்லை, தின்னு பாரு,
இது நல்லா இருக்கும். காரம் இல்லாத மிளகா நல்லா இருக்கும் குழம்புக்கு போட்டோம்னா. சுத்தமான காரம் இல்லையா?
ம்
சுத்தமா இல்லை.
ஆ
காரம் இல்லை.
அதான் இங்கே இருங்க. ம்
இந்தாங்க.
வேணாம் வேண்டாம்.
சுத்தமா இல்லை.
ஐயா காரம் தாண்டி இருக்கு, லைட்டா எச்சு முழுங்குறப்ப.
இங்கே இருங்க.
என்ன போகுது?
இது ஒரு ஜவ்வந்தி. இது வந்து இது பேர் வந்து ஏக்கா அந்திமந்தி.
அந்தி அந்தி மலர்,
இது சாய சாயந்தரத்துல தான் மலரும்.
அந்தி
இந்த இருங்க,
அந்தி மலர்,
மலர்.
மலர்ந்துக்கிட்டு இருக்கு பாருங்க.
ம்
அந்தி ம அந்தி மந்தாரன்னு சொல்லுவாங்க.
அந்திமந்தி.
அந்தி மந்தி, அந்தி மந்தாரை,
ம்
அந்தி
இந்த
அந்தி மலர்,
மல்லி, அந்தி மல்லின்னு சொல்லுவாங்க.
இருங்க, சாய் இந்த மலருது பாருங்க. சாயந்தரத்துல தான் இது மலரும்.
இது கலர் சூப்பரா இருக்கும்.
அந்தி மலர். ஆ
ம் இதான் அதோட விதை. வந்துருச்சு. கருப்பு கலரா
சூப்பரா இருக்கு பாருங்க கலரு.
கலர் நல்லா இருக்கு. இதை பாரு எப்படி இருக்குது, பட்டை கலப்பு இந்த கலரு.
ம்
சே
இதோட விதைய கொண்டுகிட்டு போமா.
இந்த இருக்கு பாருங்க. இதுதான் சொர செடி.
ஆமாம் ஆமாம்.
தண்ணி ஊத்தல இன்னைக்கு, சத்தம் போட போறாங்க.
இது எப்படி, இதை எப்படி, இந்த பூவை நல்லா இருக்கு. ஆட்டாம முடி பார்ப்போம். பட்டை கலப்புது.
மரவள்ளி
ம் என்ன வர்றப்பெல்லாம் மரவள்ளி கிழங்கு தான் போடுறீங்க, ஆனால் ஒரு டைம் கூட கொடுத்து விடலையே ஏதோ.
ம்
அங்கே வெட்டுனா தானே கொடுத்து விடுறதுக்கு.
ம் ஏன் அப்புறம் என்ன பண்ணுறீங்க?
வெட்டுறதே இல்லை. இது எங்கே வெட்டுறதே இல்லை. மாமாவுக்கு தான் எதுவுமே கை வைக்க விடாது, சத்தம் போடுவாங்க.
ம்
பசலி தான் அதிகமாக இருக்குது. இங்கே ஒரு கத்தரி இருக்குது.
ம்
கொய்யா இங்கே கிளம்புது.
கொய்யா மரம் இந்த பாருங்க, இப்பதான் துளுத்து வந்துகிட்டு இருக்கு.
செவ்வாழை வச்சிங்களா? நான் காய்ச்சிட்டா? எப்போ ரெண்டு வருஷம் முன்னாடி வச்சதா?
ஆமா.
ஆ
ம் இப்பதான்.
இங்க பாருங்க, இது என்ன, இது என்ன மரம் இது?
இல்லை, ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் சரி, ரெண்டு ரெண்டு வருஷம் முன்னாடி வச்சிங்களா? அதானே இது?
ஆமாத்தான், இன்னும் கிளம்பவே இல்லை.
இன்னும் கிளம்பலையா அது?
அது பக்கத்துல இப்படி அரங்க வச்சிருக்காங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுலதான் பாதி வந்து வாங்கிட்டு போயிட்டாங்களே தென்னம்பிள்ளையெல்லாம்.
யார் அங்கே இருந்தா?
அங்கேருந்து குளமாணிக்கத்துல
ஓ நல்லா வா, நல்லா இருக்கேன் இந்த தென்னம்பிள்ளை.
பேத்து விட்டாச்சு.
இந்த பாரு, இதெல்லாம் வாலிப்பாக இருக்குது பாரு இந்த தென்னம்பிள்ளைலாம்.
ம் இல்லையா போடலையா?
இல்லை, இதோ இருங்க, இது ஒரு மல்லிகை வச்சு இந்த ஒரு பூத்திருக்கு பாருங்க, பறிக்கலை. இந்த இந்த மல்லி ஊசி மல்லி இது.
காட்டு. ம்
இந்த தென்னை மரத்தை பாருங்கங்க எப்படி இருக்குதுன்னு,
இந்த இந்த தென்னம்பிள்ளை பாரு குருத்து.
எப்படி குருத்து.
அது பூச்சி அடிச்சு விட்டு மருந்து வைக்கணும்.
இது செவ செவரணி மாதிரி இருக்குது,
என்னன்னு தெரியல, எல்லாமே இருக்குங்க.
பூச்சி அடிச்சிட்டு.
சரி, இந்த கனகாமரம்லாம் இருந்துச்சு, எங்கிட்ட காணும்?
இதான் இங்கே இருங்க. அது என்ன பூ?
இது அரளி.
அரளிப்பூ.
என்னக்கா இந்தாதான் இருக்கே, இதெல்லாம் பூத்திருக்கே.
கனகாமரம்லாம் எங்க பெருசு
பெருசெல்லாம் வெட்டி எறிஞ்சாச்சு.
ஆண்டி?
சரி, என்ன தென்னம்பிள்ளை மூணு அடிக்கு ஒரு தென்னம்பிள்ளை?
ம் அது மாமா அப்படி போட்டு வச்சிருக்காங்க. மாம்பழம் இந்த பக்கத்து வீட்டு மரம்.
சரி, மூணு இந்த பக்கம் மூணு அடிக்கு ஒரு தென்னம்பிள்ளை, அந்த பக்கம் ஒரு ரெண்டு மூணு அடிக்கு தென்னம்பிள்ளை.
ம்
இந்த மாதிரி போட்டால் எப்படி காய்க்கும்?
மாமாவோட வேலை தான் ஒன்று பை ஒன்னா
சரி, இந்த இந்த அந்த மூணு அடிக்கு இடையில போடுறதுக்கு தான் இந்த தென்னம்பிள்ளை போட்டிருக்கா. ஐயய்யா,
அவங்க போட்டு வச்சிருக்காங்க. அப்படி இதெல்லாம் வெட்டினா வெட்ட அப்பயே
இந்த
அதுல போய் எதுவும்
வெட்டுறது
பாரு, இந்த பாரு,
பறிக்காதீங்க, இங்கிட்டு வந்துரு.
பாம்பு இருக்கும். ம்
இந்த தென்னம்பிள்ளையும் இது இதையும் கூட ஓகே.
இந்த நடுமல்லி போட்டிருக்கிறது வேஸ்ட்டு.
இதை இதை எடுத்துடணும்.
அதுதான் அவங்க அது வர மாட்டது எல்லாம்
கை கையா வைக்க இப்படி நெருக்கம் இருந்துச்சுன்னா எந்த மரமும் கிளம்பாது.
எல்லாம் எலுமிச்சாங்க கொட்டிட்டு இப்போ இந்த மறுபடியும் பிஞ்சு வைக்குது பாருங்க.
சரி, இதுல பெரிய கனகாமரம்லாம் வச்சிருந்தேன், ஏன் வெட்டிருந்தேன்?
எத்தான் இந்த இருக்கு பாருங்க.
சரி, இது என்ன எங்கே போட போகிறீங்க அதை?
இதெல்லாம் பேக்கால விற்கிறதுக்கு தான் வச்சிருக்காங்க.
எனக்கு ஒரு பத்து புள்ள கொடு.
ம் வாங்கிங்க, விற்கிறதுக்கு வேணாம்.
ஆ
ஏன் காய் எல்லாம் முந்திர பெரிய மரத்து பெரிய மரத்து முத்தின மரத்து விதை தானே அதெல்லாம். இது காய்
இந்த போ போட்டிருக்காங்கல்ல, இதெல்லாம் அங்கே பதியம் போடுறது.
ஏ நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் இரநூறு மரம் வீட்டில், இரநூறு புள்ள.
வாங்கிட்டு வந்துட்டீங்களா? இந்த இருங்க, இதெல்லாம் முன்னாடி வச்சது பிஞ்சு வச்சிருக்கு.
பாருங்க, நம்ம பிள்ளைங்க எல்லாம் இன்னைக்கு ஸ்கூல் லீவுனால இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஹரி, தர்சன், சரத், கனி, மோனிசு, பிரணீஷ்.
ஏ அங்கே என்ன வர வர மோனிச்சு கண்டுக்க மாட்டானப்பா.
பெரிய ஆளாயிட்டான்.
டேய் மோனிசு, இங்க வாடா. அவன் மீன் வளர்ப்புல தீவிரமா இருக்கிறானா.
எத்தான் இந்த ஆள் இருக்கு பாருங்க.
மீன் வளர்ப்பு
அது என்னது? முன்னாடி வந்தீங்கல்ல, இது கூட சுகருக்கு அரைச்சு குடிப்பாங்கல்ல.
இந்த வர வர வரேன். இது நல்லா எலுமிச்சை மரம் நல்லா காய்ச்சிருக்கு.
ஆ
இந்த வருஷம் நல்லா போட்டு போட்டு போட்டுச்சாம்ல.
எலுமிச்சா இப்ப அண்ணன் வேற கொடுத்து விட்டுருக்கானே.
ஆ
பிஞ்சு வச்சிருக்கு பாருங்க.
சரி, பலா மரம் வச்சிருந்தீங்களா, அது எங்க வச்சிருக்கீங்க?
இந்தா இருக்கு மூணு ஒரு ஒட்டுக்கா இருக்கு. இந்த மாதிரி யார் வீட்லயுமே வைக்க மாட்டாங்க, எங்க வீட்டுல தான் அதிசயமா இருக்கு.
எடே பலா மரத்தை பாருங்கடா.
வள்ளி வள்ளி.
காவல் இங்க இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
எங்க வருமா பலாமரம்? அந்த பின்னாடி பாருங்க பலா மரத்தை.
எது சுகர் இருக்குன்னு சொன்ன?
இதான் அது என்னமா இந்த பூ பூக்கும்ல ஆவாரம் செடி.
இது ஆவாரம் பூவா?
பூ
இதுதான்
ஆவாராயா?
இல்ல, எந்த காட்டுல கிடக்குது?
காட்டு ஒல்லையில நிறைய கிடக்குது. ஏ எங்க ஊர்ல நிறைய இருக்குதே, படுவையில எல்லாம் நிறைய கிடக்குதுல
இங்க இல்ல. இந்த இருங்க அரளி பூ பூத்திருக்கு. செக்க போய் நீ மீன் பிடிக்கிறியா? போய் விற்க முடியாது.
பலா மரம். இன்னமும் காய்ப்புக்கு வரல.
பலாமரம்,
இந்த இருங்க வளைக்க முடியாது.
என்ன வரைக்கும் வர
அரளிப்பூ
அரளி
அது இருக்கு அங்க, இருக்கு இருக்கு.
நல்லா இருக்கு.
ம்
கலரு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க.
இந்த இருக்கு பாருங்க அந்த கனகாமரம். இந்த இந்த விதையை தான் வேணும். முளைக்குதான்னு பார்ப்போம். பெருசு இதை விட இது மாதிரி பெருசாக உள்ளது.
அந்த இருக்கு. அது என்ன விதை வைக்கிறதா முட்டி வைக்க போகுது.
தண்ணி எதுவும் ஊத்துறது இல்லை செடிகளுக்கு. காஞ்சி
நான் தான் ஊற்றுவேன்.
இந்த வேறு இந்த மூணு மரத்தையும் பலா மரத்தை ஒன்றா வச்சு அந்த ரெண்டை வெட்டி எல்லாத்தையும் வெட்டிட்டு ஒன்று மட்டும் விட்டா முடிச்சிக்க, இன்னும்
ம் நல்லா
நல்லா நேரம் காய்ப்புக்கே வந்திருக்கும்.
காய்ப்பு காய்ப்புக்கு வந்திருக்கும்.
எத்தான் இதாங்க நீங்கள் கேட்டீங்கல்ல வேணும் வேணுமான்ட்டு நாங்கள் இங்கே வச்சுட்டோம்.
நான் அப்போவே சொன்னேன். ஆ
இந்த என்னது விளாம்பழம்.
இளம்பழம் இளம்பழம்.
ஆ
நான் விதை கொண்டு வந்து உங்க அத்தான் கொடுத்தாங்கடி. நான் காய வச்சு வச்சிருக்கிறேன் படியும் போடுறதுக்கு.
ஆ நாங்கள் இங்கே வச்சுட்டோங்க.
இது என்ன பூவு?
இது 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 என்ன காய்க்கல.
இது என்னது? இது என்னது? என்ன காய்க்கலையா?
இது இந்த டிசம்பரு
ஆ
இந்த இருக்குது பாருங்க மரம்.
இதான் இந்த சப்போட்டா. இது சப்போட்டா தான் இப்போ தான் நாங்கள் வச்சுருக்கோமே.
சப்போட்டா. ஆ ஆ
கெழுவத்தூர்ல பின்னி எடுத்துருச்சு காய்.
நெல்லியை பாரு, நெல்லி தான் கிளம்பிட்டு.
ஆ இது வேணா கொண்டு போங்க கத்தால
கிளம்பிட்டானா காய் ஒன்றும் தெரியல.
கத்தாழ இருக்கு.
இருக்கா காய்க்குது.
இது என்ன காய்க்கல என்ன?
போன வருஷம் காய்ச்சிருச்சு நிறையா.
ஆ ஆ
ஒன்றும் இல்லை, அப்பா வந்து இந்த இத்தனை மரத்தையும் வச்சு எல்லாம் வச்சு இதெல்லாம் கிளம்ப கிளம்ப சும்மா இதெல்லாம் வேஸ்ட்.
ஆ இந்த விடாரங்கா
ஆ நாமரம் கிளம்புது.
நான் மரத்தை பாருங்க.
ஆ இந்தா இருக்க.
நாமரம் எங்க இருக்கு? இது நாமரம் இல்லையாமே, சந்தன மரமா?
ஆ சந்தன மரமா?
ம் வெறுங்க மஞ்ச சும்மா இல்லையா அந்த தெளிச்சு விட்டது.
இப்போ என்ன சந்தன மரம் வாங்க வேண்டியதில்லை கடையில். ஆ
அதான் அந்த இருங்க அந்த ஒரு மூணு ஒட்டுக்கா ஒண்டி அரைச்சி வைப்பாங்களா
ஐயோ
ஏன் இங்க முன்னாடி இந்த பக்கம் கேட்ட வச்சது இப்ப அந்த பக்கம் மாத்திட்டீங்களா?
சொன்னேன்.
பாருங்க, அப்பா பாருங்க, அங்கே ரெண்டு அடிக்கு ஒன்று வச்சாப்புல, இங்கே அரை இஞ்சிக்கு ஒன்று வச்சிருக்காப்புல.
இல்லை
மூணு தென்னம்பிள்ளை, மூணு தென்னை மரம்.
எதுக்கு இப்படி வேஸ்ட் தானே இதெல்லாம்?
எஸ் இது கொய்யா இன்னும் கொஞ்ச நாள் தான் காய்க்கும்.
ஏதோ இருக்கிற இடத்த வேஸ்ட் பண்ண.
ஏத்தா இங்க வாங்க. பாரிஜாதா, இதான் பாரிஜாதா.
ஆமாம் ஆமாம்.
இந்த இருக்கு வாடை செமையா இருக்கும்.
ஆ
நாளைக்கு மலர்ந்துரும்.
முட்டு பறிச்சுட்டு போனா போகுமா?
என்னங்க ஒன்று வந்து பாருங்களேன்.
சூப்பராக இருக்குது.
இந்த ஏன்டா பறிச்சுட்டு போனா ஃப்ரிட்ஜுக்குள்ள கொண்டு வை,
சரி பறிச்சிடுவோம்.
நல்லா மலரும்.
தலையில வச்சுக்கிறது தானே?
இது மஞ்சள் அதெல்லாம்.
ம் இவ்வளோ பெருசு இருக்கும்,
ஆ
இது என்னது?
இவ்வளோ பெருசு இருக்கும்.
பார்த்து சாவாமாண்டா அது.
இது வந்து இந்த இழுப்பம்பூன்னு சொல்லுவாங்கல்ல, ஆ அது
இழுப்ப மரமா? இது வந்து இழுப்ப மரமா? இது மாதிரி இருக்கு, மகோகனி.
அதுதான்
அம்மா இது நான் தானம்மா வாங்கி வச்சேன்.
அரும்பு செடி. இந்த ஓவர் ஏற்றி
மகாகனி. சரி, அப்பாவே தென்னை மரம் டாக்டர் எப்படி பூச்சடிக்க விட்டாப்புல எல்லாத்தையும்?
ஏக்கா
எங்கடா பிரனிச காணா?
அவன் மீன் பிடிக்க போயிருக்கானோ?
மீன் பிடிக்க போயிருக்கானோ தட்டில. ம் எல்லாம் நெருக்கா போட்டிருக்காங்க. எங்கெங்க இடம் இருக்கா அந்த இடத்துல எல்லாம் எல்லாம் போட்டு
எத்தான் இந்த அப்படிதான் வச்சிருக்காங்க பாருங்க,
ம்
வச்சுட்டாங்க.
சம்மந்தம் இல்லாம.
இப்போ இந்த மரம் இருக்குல்ல, இந்த மரம் அந்த பூவரசு இருக்குல்ல, அந்த பூவரசை வெட்டினா தான் இது கிளம்பும்.
ம் ஆமா. ம் இங்கே இருங்க. தென்னம்பிள்ளை இப்படியா போடுவாங்க, கேப்பு கேப்பு விட்டு இல்லாம
இல்லை கேப்பை விட்டுரு. ஏ பாரு, அந்த நிழல் இருக்கிறதுனால கிளம்ப மாட்டேது பாரு இந்த தென்னை மரம்.
கிளம்ப மாட்டேங்குது.
பாருங்க, இவ்வளோ மரம் கேப்பு மேலே நிழல் இருக்குது.
இந்த ஒரு காவலி போது பாருங்க.
ஆமாம்,
கொஞ்சம் இடம் கேப்பு இல்லாம எல்லாம் பயிர் பண்ணிருக்கிறாங்களே, எப்படி காய்க்காது?
இந்த கிழுவையை இங்கே கிழுவையை வச்சு இந்த மரம் வேருக்குள்ளே போய் கிழுவையை வச்சு இந்த மரம் எப்படி இருக்குது பாருங்க.
இல்லை நிறைய வெட்டி இருக்காங்க மரமெல்லாம் கேரு, இங்கெல்லாம் வெட்டி இருக்காங்கப்பா.
வெட்டிட்டு வாங்கலாம்.
பரவாயில்ல.
அந்த மாதிரி கொஞ்சம் இதா இருக்கும்.
மாதிரி செவல் தானே அது?
ஆ
இந்த மாதிரி மாதிரி டாக்டரு அப்பாவே டாக்டர் தென்னை மரம் டாக்டர் நிறைய இது வச்சுட்டாப்லையே. அப்படி
ஏன் இந்த தென்னை மரத்துக்கெல்லாம் இது வைக்கலையா?
பூச்சி மருந்து வைக்கணும்.
ஆ, பூச்சி விழுந்துருச்சு.
இதெல்லாம் உங்க அப்பா வந்து தான் வைக்கணும். அந்த மாதிரி பூச்சி அடிச்சுட்டு தான் எல்லாத்துக்கும்.
இதை கேளு, இந்த மரம் இருக்கா நல்லா அழகாக வருதா?
ம்
இந்த மரத்தை வெட்டி ஆகணும். அந்த இந்த அந்த ஒரு பாதாணிக்கா அது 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 மேலே உள்ளதெல்லாம் வெட்டினா தான் இது கிளம்பும்.
அது பாதாம். ம்
இந்த பூச்சி விழுந்து போச்சு பாருங்க அந்த மரத்துலயே.
ம் எல்லாத்துலேயுமே சம்மந்தம் இல்லாம வச்சிருக்காங்க.
ஏன் கொல்லைக்கு வர்றது இல்லையாப்பா? மாதிரி கொல்லைக்கு வர்றப்பா இல்லையாப்பா?
அப் வருவாங்களே இப்ப கொல்ல அங்க போயிருக்காங்க வயலுக்கு.
ஆ இல்லை பூச்சி அடிச்சிருக்க.
சரி, ஏன் இவ்வளவு நெருக்க வச்சிருக்கிறாங்க?
இந்த இதான் உங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு தான் வச்சிருந்தாங்க மோனிசப்பா.
ஆ
நீங்க வரவே இல்லை, நாங்களே வச்சுட்டோம்.
சரி சந்தோஷம். காய்ச்சி அனுப்பி விடுங்க பழமா.
ம்
விளாம்பழம்.
இந்த மாதிரி நெருக்க வச்சீங்கன்னா எந்த மரமும் காய்ப்புக்கு வரதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஏங்க
ஆமாம், நல்லா தென்னை மரமெல்லாம் நல்லா கிளம்பியிருக்கணும்.
அதனாலதான் வரல. இது இந்த இது ஒரு காய் சொல்றாங்களே அந்த மரம் இது பாதாம்.
பாதாம் பாதாணிக்காய் பாதாம் பழம்.
பறிச்சுட்டு போயிடலாம். பறிச்சுட்டு இருக்கு, ஒசக்க இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இதுதான் மாட்டு பொங்கலுக்காக வைப்பாங்கள கள்ளி செடி.
கள்ளி கள்ளி.
ம் இது சுண்டைக்காய்.
ஆ
ஒடிச்சு விட்டு போங்க.
என்ன கருப்பு நிறைய இருக்க.
இங்க இருங்கத்தான். இது வந்து வச்சிருந்தங்க, ரொம்ப பிஞ்சு வச்சுட்டு பாருங்க.
இப்போ தான் இப்போ தான் பிஞ்சு வைக்க ஆரம்பிக்குதா?
ரெண்டு இருக்கு, இந்த வச்சிருக்கு பாருங்க, மூணு பிஞ்சு.
என்னது
எலுமிச்சை கண்ணு
ஆரஞ்சு இல்லை?
அது அங்க இருக்கு, ஆனா அது காய்க்கல.
ம்
இது வந்து இந்த இது மாதுளை.
ம் கருவேப்பிலையா? என்ன இவ்வளோ இருக்கா கருவேப்பிலை?
ஏ மீன் எங்க எடுத்து கொடுத்தானா?
எவ்வளவு பசுமையா இருக்கு பாருங்க நாட்டுக்கலை.
நீங்கள் துவையல் அரைச்சிட்டீங்களா? துவையல் இன்றைக்கி கருவேப்பிலை துவையல். ஆ ஆ பறிங்க பறிங்க.
நம்ம கருவேப்பிலை எல்லாம் வந்து இலைய ஒன்று ஒன்று ஒன்றா எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கிள்ளுனோம்னா திரும்பவும் நல்லா தளர் விட்டு வரும். இந்த மாதிரி முனியில இப்படி ஒடிக்கணும். நாங்கள் விட்டுட்டு போறோன்னு சொல்லு.
போதுவா?
ஆ
ஒடிங்க ஒடிங்க, நான் ஒடிக்க மாட்டேன். எத்தா மாமாவுக்கு வைக்கிற பொருள் எதுவும் ஒடிக்க கூடாது.
கருவேப்பிலையை வந்து இதெல்லாம் வந்து கிள்ளி வெட்டி விடணும்.
ஏக்கா அப்படி ஒடிக்க கூடாது உங்களுக்கு.
ஆ
இங்க இரு, இப்படி ஒடிக்கணும். யார் அது வந்து மொட்டை மொட்டையா உடைச்சது வீட்டுல?
ஆ
யார் அது மொட்டை மொட்டையா உடைச்சு வச்சது?
கருவேப்பிலை அப்போ தாண்டி இதை தளர்ந்து வரும்.
ஆ
தான் பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக நாட்டு கருவேப்பிலை தழை பறிச்சிட்டோம்.
கரு
அடுத்தது வந்து பசலி கீரை பறிக்க போகிறோம். இது வந்து கண்ணுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி. நம்ம அடிக்கடி எண்ணெய் வச்சு எப்படி குளிக்கிறோம் உடம்பு குளிர்ச்சியாக ஆக்குறதுக்கு, அதே மாதிரி வந்து இந்த கீரையும் நம்ம சாப்பிட்றப்ப வந்து உடம்புல உள்ள குளிர்ச்சியாக உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாகும், சூடு தனி. இப்போ இந்த கீரையை பறிச்சிடலாமா?
மேரி பெசலிக்கீரை எங்களுக்கு ஸ்பெஷலாக தர்றியா?
ஆமா, உங்களுக்காகவே தண்ணி ஊற்றி துளுக்க வச்சு வச்சிருக்கோம்.
பெசலி ஸ்பெஷல். ஆ
இப்படிதான் ஒடிக்கணும் இதை.
சரி சரி. ஆ
அன்னைக்கு கொடுத்து விடலான்னு பார்த்தானா அண்ணன் வந்துட்டு சரின்ட்டு தான் கொடுக்கல.
ம். நீங்கள் சாம்பார் இன்னைக்கு நீங்கள் நைட்டு வந்து சாம்பார், ஆ கீரை சாம்பார் வச்சு கருவேப்பிலை துவையல்.
இங்க இந்த அங்கே கொண்டு போயா அண்ணா கொஞ்சம் ஒடிச்சிட்டு போங்க. அப்புங்க வாடா, இங்க வா. காலையில வந்து பாருங்க இதெல்லாம் எப்படி இருக்கும்னு.
ம் தண்ணியை ஊற்றுனதுக்கு
மோனிசப்பாவுக்கு பிடிக்கும், ஆனா செஞ்சு கொடுக்க மாட்டானா. அவங்க தான் பறிச்சுட்டு வந்து கடைஞ்சி
ம் இதுல சோம்பு சீரகம் அரைச்சி போட்டு காரம் இல்லாம செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்டா இருக்கும். ஏங்க
கீரை மாதிரியே தான் பூ.
செமையாக இருக்கும்.
இங்க இருங்க, பூவோட இருக்கு ஃப்ரெஷ்ஷா.
ம்
எல்லாம் கேட்டுச்சு வந்த திவ்யா தான் அன்னைக்கு கொடுக்கல.
ஸ்டாலின் எந்த ஊருக்கு போயிருக்காப்புல?
கோயம்புத்தூர்
ம்
மிளகா பறிக்காம இருந்து வரமிளகாவாயிடுச்சு பாருங்க.
பறிச்சுட்டு வாங்க.
அதான்
பழுத்து காஞ்சு போய் வரமிளகாவாயிடுச்சு.
என்னைக்கு வரேன்?
எப்போ வந்தாலும் நான் எடுத்து கனி இங்கே நீங்க போயிட்டாத.
நாளைக்கு பார்த்துக்கோங்க.
இது நல்லா இருக்குப்பா, தண்ணி சப்ளை இருக்கிறதுனால
அதான் தண்ணி ஊத்துறது கிட்டக்க ரொம்ப பசுமையா இருக்கு பாருங்க.
அழகாக இருக்குது.
இந்த இருக்கு பாருங்க குத்தா குத்து பசலி.
ம்
அது கூட சோர்ந்து போயிட்டு இதை மாதிரி இது வேற கலரா இருக்கு.
இது நல்லா இருக்கு பாருங்க.
நம்ம இந்த மாதிரி கொல்லையிலே எல்லாத்தையும் நம்ம காய்கறி எல்லாம் நம்ம போட்டு பராமரிச்சுட்டோம்னாக்கா நம்மளே
இன்னமே யார் தான் கடைக்கு போவாரா?
ஆ
பறிச்சு நம்மளே சமைச்சு சாப்பிடலாம்.
இன்னமே கடைக்கே போக மாட்டேன்.
ஆ
ஒரு பக்கம் கத்திரிக்காய், ஒரு பக்கம் கொத்தரங்காய், ஒரு பக்கம் வெண்டிக்காய்,
ம் ம் பரவாயில்ல.
ம்
ஒரு பக்கம் புடலை.
புடலங்காய், அந்த பக்கம் சொர செடி வைக்கிட்டு இருக்கு.
ம்
இது பசலையே கழுவிட்டு போனோம்.
ம்
அங்கே கொண்டா ஊன்னா கூட துளுக்கும்.
அது எங்கங்க மாமா ஒன்று நம்ம கொண்டு போகிறப்பெல்லாம் ஆடு மாடு
ஆடு மாடு கோழியெல்லாம் கண்ட்ரோல்.
ஏன் அது ஆடு மாடு ஆடு திங்காம பார்த்தோன்னு கோழி இது ஒன்றும் பண்ணாது.
சாப்பிட்றது மாமா. ம் அது நம்ம வீட்டு மரத்தை களை எடுத்து மருந்து வைக்கணும்னு சொன்னாங்க.
தான் மூணு கீரை வச்சிருக்கு புடுங்கட்டான்.
நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்களப்பா வாங்க.
எங்கே நான் நான் தான் மூணு மாதம் மாதம் வெளியில் போய்
எத்தான் கேளுங்க தென்னம்பிள்ளைக்கு.
அப்பா தென்னம்பிள்ளை எப்படிப்பா பார்த்து வாங்கினா?
பண்ணடை நைஸாக உள்ளதாக பார்த்து வாங்கணும்.
சரி.
பண்ணடை தடியாக உள்ளதை பார்த்து வாங்கினோம்னா அது பெரிய மரம் முன்னாலும் படக்கு படக்குன்னு ஒடியும் சரியும்.
ஒடியும். ஆ ஆ ஆ
இது எவ்வளோதாக இருந்தாலும் பிடிச்சிக்கிட்டு தொங்கலாம்.
எந்த எந்த மாதிரி புள்ள காட்டுங்க, எப்படி இருக்கும்?
இந்த இருக்கிறது நைஸு பண்ணடை.
ஓஹோ. ஆ ஆ ஆ
இந்த இருக்குல்ல, இந்த மாதிரிக்கு பேப்பர் மாதிரிக்கு இருக்கணும். இதுதான் புள்ள காய்க்கும், நல்லாவும் காய்க்கும். எவ்வளோ உயரம் மரம் போனாலும் காற்று மழைக்கும் பயப்பட வேண்டியதில்லை.
சரி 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 சரி.
ஆமாம், இந்த இருக்குது அதே மாதிரிக்கு இது நைஸு.
இதெல்லாம் நைஸு தான். ஆ ஆ
அது தடி தடி பண்ணடை, அது இதுவும் தடி பண்ணடை.
இந்த அது. ஆ ஆ ஓஹோ. எப்படி அப்புறம் இதெல்லாம் எங்கே வாங்கினீங்க? நீங்களே இது பண்ணீங்களா?
இல்லை, இது நம்ம இந்த பையன் போட்ட புள்ள.
ஆ ஆ
இது வந்து நைஸு.
நைஸு.
ஆமாம்.
சரிப்பா, அதெல்லாம் வச்சு எத்தனை மாதம் ஆச்சு?
இது வச்சு ஒரு வருஷம் மூணு மாதம் ஆகுது.
ஒரு வருஷம் மூணு மாதம், பதினஞ்சு மாதம் ஆச்சு.
ஆமாம்.
காய்ப்பு கறது எத்தனை மாதம் ஆகுங்க?
ஆக ஆறு வருஷம் சொல்லும்.
ஆறு வருஷம் ஆகும். ஆ ஆமாம்.
நாட்டு பிள்ளை இல்லை, ஆறு வருஷம் சொல்லும்.
சரிப்பா, என்னங்க நெருக்கப்பட்ட மாதிரி இருக்கு. எப்படி எத்தனை ஒரு தென்னை மரம்னா எத்தனை எத்தனை போடணும்? எத்தனை அடிக்காது?
அது வந்து கணக்கே கிடையாது.
எப்படி கணக்கு இல்லை.
ஆமாம்.
ஆ
எல்லோரும் பன்னெண்டு அடிக்கு ஒரு புள்ளன்னு போடுவாங்க.
சரி.
நான் அப்படி போடலை.
ஆ
நான் பாட்டில் கண்ணை மூடிட்டு வந்தால மே கொடுத்து இந்த வண்டடிச்சு போயிட்டு சைடில் வெடிக்குது.
காட்டுங்க. ஆமாம்.
இந்த அடிக்குது,
ஆ ஆ எங்கே இந்த இருக்கா சைடா?
அந்த சைடில் அடிச்சு வருதுல்ல, மே கொடுத்து போயிட்டு வண்டு விழுந்து சைடில் வெடிக்குது.
ஆமாம். ஆ
அதே மாதிரி தான் அந்த அங்கேயும் இந்த மாதிரி தான் மூணு பிள்ளையும் சைடில் தான் அடிக்குது.
அப்படியா? காட்டுங்க.
நான் பயப்படவே மாட்டேனே.
ஆ
அது எப்படி யாராவது வண்டு விழுந்துட்டு போங்க, நான் பயப்பட மாட்டேன்.
இப்போ வண்டி வண்டி விழுந்தாலும் மருந்து வைக்க வேண்டியதில்லை, எதுவுமே வேண்டியதில்லை.
மருந்து வைக்கலாம், அது வந்துடும் குருத்து.
ஆ
இது மூணுமே போனது தான் இந்த வந்துட்டு குருத்து.
ஓஹோ.
இந்த வந்துட்டு குருத்து, இந்த இது அது குருத்து, அந்தால இந்த குருத்து வந்துருக்கு.
எங்கே காட்டுங்க. ஆ ஆ ஆ ஆமாம்
இது மூணும் தாட்டிக்கு போட்டிருக்கேன்ல, மற்ற குருத்தோடு வந்து மறு குருத்து அதுதான் சைடில் வலிக்குது.
ஆமாம்.
இது
சரிப்பா, இப்போ மூணும் ஒட்டுக்கா வச்சுருக்கீங்களே, இது மூணும் பெருத்துச்சுன்னா மூணும் காய்க்குமா இல்லை சைடில் எப்படி எந்த எந்தெந்த பக்கம் போகும் அப்படியே?
ம் மூணும் தனித்தனியாக பிரிஞ்சிடும்.
ஆ
ஆ ஆனால் தனி புல்லை தனித்தனியாக தான் போட்டேன்.
சரி.
அதை பேக்கலை. அது ம இப்போ ஓலை வந்துட்டு இனிமேல் பேக்க முடியாது.
ஆ
அதனால அது பெருசாக போனால் விளையிரும்.
ஓ, அதுவாக பிரிஞ்சிடும்.
அதான் பிரிஞ்சு தனித்தனியாக பிரிஞ்சு காய்க்க ஆரம்பிக்கும்.
ஆ பரவாயில்ல. அதாவது நெருக்கியும் போடலாம், அந்த மாதிரியும் போடலாம்.
போகலாம், நாம் கணக்கே பண்ண மாட்டேன்.
சரபுல்லப்பா, ஒவ்வொரு பாத்திக்கு ரெண்டு ரெண்டு வச்சுருக்காங்க இருங்க.
ம்
இந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு ஒரே இடத்துல ரெண்டு புள்ள வச்சுருக்காங்க. ரெண்டு மரமும் இப்படி இங்கிட்டு ஒன்று போகுது, இங்கிட்டு ஒன்று போகுது சில ஊரில்.
அது என்ன காரணம் ரெண்டு வைக்கிறதுனா, ஒன்று பாடாயிட்டுனா ஒன்று பிடிச்சிக்கிடும், அதுக்காக வைக்கிறது.
ஆ ஓ, அதுக்காக தான்.
ரெண்டும் யோகம், அவங்க யோகம் நல்ல யோகம் வந்தால் ரெண்டும் பிடிச்சிக்கிடும்,
ஆனால் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ இப்போ நமக்கு நாட்டு புள்ள வைக்கிறதுனால தான் ஒட்டு அந்த கட்டை புள்ள நெட்டை புள்ளைங்கிறாங்களா, அந்த மாதிரி வைக்கிறது நல்லதா?
ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கட்டை புள்ள நெட்டை புள்ள ஒரு குறிப்பிட்ட வருஷம்தான் காய்க்கும்.
ஆ ஆ
அப்புறம் மரம் உயர உயர நாலு காய் மூணு காய் தான் காய்க்கும்.
ஓ, குட்டை புள்ள.
ஆமாம்.
ம்.
அதுக்கு இடையில எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளவு காய்ச்சி கொடுக்கும்.
ஓ, சின்ன வயசுலேயே.
ஆமாம்.
ஆ ஆ
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு தாங்காத தேங்காயாக கொடுக்கும்.
ஆ ஆ.
மரம் உயர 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 நாலு காய் அஞ்சு காய் அப்படியே வரும். ஆக கடைசியாக ரெண்டு காயோட ஈச்சம் கொடுத்த மாதிரிக்கே மரம் காலியாயிடும்.
ஓ, அதுதான் கணக்கு.
அதான் குட்டை பிள்ளை. இது அதான் அதான் ஆஹா குட்டை பிள்ளை தானே.
எத்தனை வருஷம் காய்க்கும் அதெல்லாம்? பத்து வருஷம் வருமா? ஆ ஆ
அதான் மூணு வருஷம் அஞ்சு வருஷங்கிறான் அது காய்க்க ஆரம்பிச்சிது.
இல்லை இல்லை, முடிவு ஆயுசு.
ஆயுசு வந்து ஒரு
பத்து வருஷம் அஞ்சு வருஷம் வருமா, பதினஞ்சு வருஷம் வருமா?
ஆ பதினஞ்சு வருஷமெல்லாம் தாங்க வராது.
ஆ
மினிமமாக ஒரு ஏழு வருஷம் நான் முறையாக காய்க்கும்.
நல்லா காய்க்கும்.
ஆமாம், அங்கிட்டு ஒரு ஏழு வருஷம் நாலு கா மூணு கா போட்டு மரம் அப்படியே காலியாகும்.
அது ஆ ஆ
இந்த சந்தன மரம் வச்சுருக்கிறேன்.
காட்டுங்க. சந்தன மரமா?
இந்த
அப்படியா? சந்தன மரம்
அங்கே ஒரு அங்கே ஒரு சந்தன மரம் இருக்குது.
இதா?
அதான் இது இழுப்ப, அது ஓரத்துலேயே நிற்கிறது ஆ இது வாங்கலை, அவர் ஒருத்தர் தேங்காய் விட்ட கொண்டு இந்த மூணு கண்ணி இப்போ அப்படின்னு சொல்லி தெரியாமல் இந்த அந்த இடுப்பு இது இழுப்பு வந்து எல்லாத்துக்கும் நல்லது.
ஆ ஆ இப்போ சந்தனம் எங்கே வாங்குனீங்க? சந்தன மரம் சந்தன மரம் எங்கே வாங்குனீங்க? ஆ ஓஹோ சரி. இப்போ இழுப்ப எதுக்குப்பா நல்லது இது?
தலைவலி, கெட்டி உருண்டை பூட்டிருக்கான்.
ஆ ஆ இந்த பூ பூத்துட்டு போல இருக்கு பூ.
ஆ அது ரெண்டு விதமாக பூத்து பூத்து கொட்டுது.
ஆ ஆ
அது நான் கடைசியாக தான் பழமாக காய்ச்சி இப்போ கீழே கொட்டுறப்போ நம்ம கீழே தரையை கூட்டி விட்டு போட்டோம்னா பழமாக கொட்டும்.
அந்த இது டேஸ்ட்டு. ஆ ஆ
பொறிக்க வேண்டாம், காய வச்சு
சாப்பிட்லாம், டீ வச்சு குடிக்கலாம்.
புளி மாதிரிக்கா அப்படியே அடி வச்சோம்னா அப்படியே பொய் வறுவலாக வறுத்து விட்டு உருட்டி கட்டி உருண்டை மாதிரிக்கே பிடிச்சி விட்டோம்னா கடிக்கவே முடியாது.
ம்
எல்லா எல்லாமும் வச்சுருக்கிறேன் எனக்கு பிறகு.
பரவாயில்ல. பலா மரமும் நல்லா வித்தியாசமாக இருக்கப்பா.
ஆ
பலா மரம் மூணு மூணாக வச்சுருக்கீங்களே எப்படிங்க?
அது அப்படியே தின்னுக்கிட்டு இந்த கொட்டையில் போட்டோம். பிடிச்சா பிடிக்குது, பிடிக்கலன்னா போகுது.
சரி. ஆ ஆ
அது இப்போ போன வருஷம் கா காய்ச்சி இப்போ புதிதாக காய்ச்சி கொட்டி போயிட்டு.
எல்லாம் கிளம்பிட்டு. ஆ காய்ச்சல் இந்த வருஷம் என்ன சொல்கிறீங்க?
ஆ இப்படி இப்படி காய்ச்சியெல்லாம் கொட்டி விட்டு இந்த இப்போ இனிமேல் பூத்து பிஞ்சு இறங்குறது தங்கம்.
ஆ ஆ
ம் பிளாகன்னு நிறையா வச்சுருக்குறேன்.
சரி சரி சரி.
அங்கே பிளாகன்னு இருக்கா?
ம் கண்ணு தான் இருக்குது.
ம் இந்த இது வ இது வண்டு விழுந்து முடிஞ்சு போய் துளுத்தது இந்த பிளாகன்னு.
ஓ
ஆ இந்தா இந்த ஓரமெல்லாம் வச்சுருக்கிறேன்.
சரி சரி சரி.
இது நெல்லி மரம், பெருநெல்லி, அதுவும் பெருநெல்லி.
ம் ம் காய்ச்சதுங்களா நெல்லி?
ஆ காய்ச்சிச்சேன்.
ஆ ஆ
இது நான் ஒரு இடத்துல பிடுங்கி கொண்டாந்து வச்சேன். அது சா அதை ஒன்றும் பண்ணாது.
இது என்ன ஒரு பூச்சி அடித்த மாதிரி இருந்த இடத்துல?
அது சும்மா அந்த இது கொசு இது பண்ணுறது.
ம் எல்லா மரமும் இருக்குது தோட்டத்தில்.
அனைத்து இன்னும் வச்சுக்கிட்டே இருப்பேன்.
பரவாயில்ல. இது எப்படி இப்போ கருவேப்பிலை மட்டும் அந்த விதை புழுந்துச்சுன்னா அப்படியே முளைச்சிரும் கீழே.
மருந்து சாமான் உட்பட இல்லை. ஆ விதை முளை இது இப்போ இதெல்லாம் விதை முளைச்சி கொட்டினது.
இது வந்து பதியம் போட்டு வச்சுருக்கீங்களா?
ஆ பதியம் போ இந்தா போட்டிருக்கேன். அந்தாலையும் பதியம் இந்தா போட்டிருக்கேன்.
ஓ அங்கேயும் பதியம் போட்டுருக்கீங்களா?
இது இப்போ போட்டு பதினஞ்சு நாளாவது பதியம்.
அங்கே எத்தனை போட்டுருக்கீங்க?
அங்கே ஒரு ப பதினோரு கிலோ போட்டிருக்கேன்.
சரி சரி.
ம்
இப்போ சைடில் விற்கிறீங்க விற்கிறீங்க அப்படி தானே?
ஆ ஆ விற்கிறேன்.
சைடில் ஒரு பிள்ளை என்ன ரேட்டு வைப்பீங்க?
அதான் இரநூறுவா.
இரநூறுவா புள்ள.
ஆ
சரி சரி.
முந்நூறுவாய்க்கு குறைஞ்சி கொடுக்க மாட்டேன், இல்லைன்னா நின்றுட்டு போகுது அப்படின்னு.
ஆ ஆ
இது மாதுளம், இது இதுவும் விதை போட்டது தான்.
சரி. இப்போ வீடியோ பார்க்குறவங்க யாரும் உங்களை வந்து கேட்டாலும் இது உண்டு, விற்பனைக்கு உண்டு.
ஆ உண்டு.
சரி சரி.
இது மாதுளம் தின்னுபிட்டு போட்ட வேற அப்படி அப்படியே கொண்டாந்து போட்டேன்.
ஆ ஆ
இது காய்ச்சிச்சு இப்போ காயை காணும், புட்டு புட்டானு போல இருக்குது.
ஆ
வயலோ தான்.
ஆ.
பொய்காய் வச்சுக்கே கொட்டி போயிட்டு அது இனிமே தான் வைக்கும்.
ம் ம். கீரை பறிச்சாச்சா?
இந்த பாருங்க பறிச்சாச்சு.
ஆ, கீரை பறிச்சு வச்சுங்க.
சரி சரி.
ம் பசலிக்கீரை, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு பறிச்சிருக்கிறோம்.
ஏ பத்து விடுதீங்க.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
அக்கா சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க.